இது யாருமே இது வரைக்கும் பண்ணலிங்கண்ணா. நம்ம பண்ணலான்ற ஒரு மோட்டிவேஷன்ல இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே, சரி.
சிக்ஸா கொடுத்தோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சிக்ஸாவும் கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
பட்டாவா கொடுத்தா இன்னும் லாபங்கண்ணா.
ஓகே
இதுல பார்த்தோம்னா ஸ்டாண்டு சிவானதுங்கண்ணா. இவர் ப்ரீடிங்காகவே இது வச்சிருந்தாரு.
ஓகே, சரிங்க.
இதே தான் வேணும்னு சொல்லி வற்புறுத்தி அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்திருக்குங்கண்ணா.
அதாவது அவர் பிரீடிங்க்கு வச்சிருந்த ஸ்டாண்ட் சிவான பிரீடிங்க்கு வச்சிருந்த கோழியை வற்புறுத்தி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. குருத்துல தான் இருந்துச்சுங்கண்ணா நம்ம எடுக்கும்போது.
சரி சரி சரி. Okay
இதுல வந்து மகேசனனை தான் போட்டிருக்குங்கண்ணா.
ஓகே okay okay okay
மசால் செங்கருப்புங்கண்ணா. இது பேர் மசால் செங்கருப்புன்னு சொல்லுவாங்கண்ணா. இது வந்து வைப்ரேஷன் செட்டுங்கண்ணா. சேவல் ஒரு 4.25 கிலோ வருங்கண்ணா.
okay okay.
பட்டாக்கொண்டையில செம்பபூதி நேரங்கண்ணா.
செம்பபூதியில இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதுக்கு போட்டிருக்க வேடை பார்த்தோம்னா அட்வான்ஸ் வேடைங்களை போட்டிருக்குங்கண்ணா.
ஓ ஓகே ஓகே,
ஆனா இப்போ லைனேஜ் கோழிங்களை பார்த்தோம்னா சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 சிக்ஸ் வருங்கண்ணா.
சரி.
அதே மாதிரி
மாசம் ஆச்சுன்னா ஒரு 100ல இருந்து 150 குஞ்சுகள் தனிப்பட்ட முறையில லைனேஜா எடுத்துடலாம்.
தனிப்பட்ட முறையில் லைனேஜ் சிக்ஸ்ல வருதுங்கண்ணா.
ஓகே,
அதே மாதிரி A grade chicks normal chicks பார்த்தோம்னா 200 to 300 chicks வருங்கண்ணா.
200.
குறிப்பிட்ட லைனேஜ் மட்டும் நிறைய பேர் கேட்குறாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
அவங்களுக்காக வந்துட்டு கண்டிப்பாக வந்து 2 to 2.5 மாதம் ஆகாமல் நம்ம சேல் பண்ணுறது இல்லைங்கண்ணா.
Okay okay.
அப்போ வந்துட்டு அவங்களுக்கு நம்ம தனியாக பண்ணும்போது இப்படி வெயிட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. ஏன்னா
லைனேஜ் லைனேஜ் லைனேஜ். ஆமாங்க, என்னடா கூவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? எங்க திரும்பினாலும் லைனேஜ், எந்த பக்கம் பார்த்தாலும் லைனேஜ். நம்ம வீடியோக்களே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து லைனேஜ் கோழிகளை பத்தி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் சில பேருக்கு வந்து சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஏன்பா லைனேஜ் லைனேஜ் இதவே பிடிச்சி தொங்குறீங்க, அப்படி என்னதான் இருக்கு இந்த லைனேஜ்ல அப்படின்னு கேட்கறவங்களுக்காகவே இந்த வீடியோ நம்ம அமைச்சிருக்கோம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா வேற எங்கேயுமே இல்லைங்க, நம்ம மேட்டூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணாம்பூச்சி அப்படிங்கிற கிராமத்துல அமைஞ்சிருக்க நிலா பெருவடை ஃபார்ம்ல தான் வந்திருக்கோம். இந்த நிலா பெருவடை ஃபார்ம் பத்தி ஏற்கனவே 2 வீடியோக்கள் கொடுத்திருக்கோம். பார்க்காதவங்களுக்காக ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் பாத்துருங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஸ்பெஷலா இந்த லைனேஜ் கோழிகள் அவங்க எடுத்து பண்றாங்க, எப்படி பண்றாங்க, யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் லைனேஜ் வாங்குறாங்க, அதை வந்து எப்படி வந்து இனப்பெருக்கம் பண்றாங்க, குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி அதை எப்படி எல்லாம் சேல் பண்றாங்க, இந்த லைனேஜுக்காக தனியா செட்டப் எதற்காக அமைச்சிருக்காங்க, இப்படி நிறைய கேள்விகள் நிறைய பேருக்கு வந்திருந்தது. நிறைய கமெண்ட்ல பார்த்தேன், நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் தீர்க்கறதுக்கான ஒரு அருமையான வீடியோ தாங்க இது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதா, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா கோழி வளர்க்குறவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். பிரதர் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
முதல்ல உங்களோட பேர் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்களே.
ஓகேங்கண்ணா. என் பேர் பார்த்தீங்கன்னா மணிகண்டன். நம்மளது ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் வட்டம் இது கண்ணாமூச்சின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நிலா பெருவடை ஃபார்ம்.
நம்ம ஃபார்மோட பேர் சொல்லிருங்க.
நிலா பெருவடை ஃபார்ம்.
நம்ம நிலா பெருவடை ஃபார்மை பத்தி ஏற்கனவே 2 வீடியோக்கள் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா
அதுல வந்து திரு செந்தில் அவர்கள் வந்து அவரோட பண்ணையை வந்து ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு.
ஆமாங்கண்ணா.
இந்த வீடியோல வந்து உங்க பார்வையில நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. போன 2 வீடியோவில் பார்த்தீங்கன்னா செந்தில் நம்ம பேசியிருப்பாருங்கண்ணா.
கண்டிப்பா உங்களோட பார்வையில நிலா பெருவடை ஃபார்மை எப்படி பாக்குறோம் அப்படின்னு.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா என்னோட பார்வையில் நிலா பெருவடை ஃபார்மை சுற்றி பார்க்கலாங்கண்ணா. பார்க்கலாங்கண்ணா.
ஆக்சுவலா வந்து இந்த நிலா பெருவடை ஃபார்ம் அப்படின்னு எடுக்கும்போது வெகு சில நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து நம்ம வந்து இதை வந்து வெளிப்படுத்தணும், எல்லாத்துக்கும் வந்து தெரியப்படுத்தணும்.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஏக்கர் பரப்பளவுல ரொம்ப அருமையான லைனேஜ் கோழிகள் வளர்த்திட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. முழுக்க முழுக்க.
இப்போ என்ன நம்மளோட ஃபார்மோட மோட்டிவேஷன் என்ன, எதற்காக இந்த ஃபார்ம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகேண்ணா. கண்டிப்பாக நம்ம ஃபார்மோட மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லாவோட லைனேஜும் நம்மகிட்ட கலெக்ட் பண்ணி அதுலேருந்து பெஸ்ட்டாக சிக்ஸ் அண்ட் பட்டா எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் போய் சேரணும் அந்த ஒரு நோக்கத்தில் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ம் ஓகே ஓகே. நம்மளோட வீடியோக்கள் பார்த்த நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதாவது வந்து எல்லாத்தோட லைனேஜ் கலெக்ட் பண்ணி எப்படி எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும்னு, இது சாத்தியமா இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்கண்ணா, சாத்தியமாகுங்கண்ணா. ஏன்னா நம்மளுக்கு தனித்தனி பார்ட்டிஷனாக வந்து அந்தந்த லைனேஜுக்குன்னு சொல்லி தனித்தனி பார்ட்டிஷனாக போட்டிருக்குங்க.
ஓகே, சரிங்க,
அதில் பார்த்தோம்னா நமக்கு தனித்தனியாகவே சிக்ஸ் ரெடி பண்ணி பட்டா ரெடி பண்ணி கொடுத்துக்கலாங்கண்ணா.
அப்படியே கொடுத்துடலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ லைனேஜ் கோழிகள் அப்படின்னு வந்தா எல்லாருமே பட்டாவாக்கி கொடுக்கணும், இல்லைன்னு வச்சு பாத்தீங்கன்னா அதோட விளையாட்டு திறனை வச்சிருந்து பார்த்து அதுக்கப்புறம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாக
நம்ம ஏன் குஞ்சுல கொடுக்கணும்? யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை ஏன் நம்ம செய்யணும்?
கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா இது யாருமே இது வரைக்கும் பண்ணலிங்கண்ணா. நம்ம பண்ணலான்ற ஒரு மோட்டிவேஷன்ல இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே, சரி.
சிக்ஸாக கொடுத்தோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சிக்ஸாவும் கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
பட்டாவாக கொடுத்தா இன்னும் லாபங்கண்ணா.
ஓகே
சிக்ஸாக கொடுக்கறது வந்து லாப நோக்கத்தில் பண்ணலிங்கண்ணா, மக்களுக்கு போய் சேரணும்னு ஒரு நோக்கத்துக்காக பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடத்துல.
எல்லாமே கிடைக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர்னால வந்து அதிக விலை கொடுத்து அஃபோர்ட் பண்ணி பெரிய பெரிய கோழிகள் வாங்க முடியாது.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அவங்க வந்து ஒரு குஞ்சா வாங்கும் போது வந்து அவங்களுக்கும் எல்லா லைனேஜும் கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. எல்லா லைனேஜும் கிடைக்கிறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே பிரதர், முதல்ல ஆரம்பத்திலேயே முதல் கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னென்ன லைனேஜ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, யார் யாரோட லைனேஜ் இருக்கு, அப்படியே ஒரு வரிசைப்படுத்தி சொல்லுங்க பாப்போம்.
ஓகேங்கண்ணா. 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 அண்ணா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா தலைவர்துங்கண்ணா, தம்பி என்னது, ஸ்டாண்டு சிவா என்னது, மகேஷ் என்னதுங்கண்ணா, திருமலா ராஜா என்னது, வெள்ளப்பையனங்கண்ணா, வெள்ளப்பையன லைனேஜுங்கண்ணா.
சரிங்க, ரைட்டு, சரி சரி, ரைட்டு ரைட்டு,
அப்புறம் திருப்பூர் புவனேஷ் அவருதுங்கண்ணா.
ஓகே
அப்புறம் பார்த்தீங்கன்னா கொளப்பலூர் கார்த்தியன லைனேஜில் நம்மகிட்ட ஒரு சேவல் இருக்குங்கண்ணா.
ஓகே,
மயிலம்பாடி பிரகாசன லைனு நம்மகிட்ட இருக்குங்கண்ணா, கந்தப்ப கவுண்டர் லைனில், கந்தப்ப கவுண்டர் லைனுங்கண்ணா.
சரி. கந்தப்ப கவுண்டர் லைன், ஓகே ஓகே,
அதே மாதிரி சுரேஷ் சின்னான்னு சொல்லிட்டு மேட்டூரில் ஒருத்தர் இருக்காருங்கண்ணா, நம்ம அண்ணன் தான் அவரு.
சரிங்க, ரைட்டு, ஓகே.
அவரோட லைனேஜ் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. இன்னும் பலதரப்பட்ட லைனேஜ்கள் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
அதாவது எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான எல்லா லைனேஜையும் கலெக்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
கலெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வீடியோக்கள் பார்த்த நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதாவது வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க, வெறும் சேவல்கள் மட்டும் வாங்குற போட்டோக்கள் மட்டுமே இன்ஸ்டாகிராம்ல போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்ப பொட்டை எங்கிருந்து எடுத்தீங்க, அந்த லைனேஜ் உங்களுக்கு வந்துச்சா வரலையா அப்படின்னு.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா. ஓகேங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
ஒவ்வொரு பிரீடிங் செட்டா போய் யார் யாரோட செட்டு, அது என்ன லைன்ல எடுத்திருக்கிறோம், எல்லா டீட்டெயிலும் விலாவரியா பேசிடலாம்.
ஓகேங்கண்ணா. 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 கண்டிப்பா.
அப்பதான் பாக்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் தீரும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அப்படியே ஒவ்வொன்றா பாத்துடலாங்களா
கண்டிப்பாங்கண்ணா, பார்த்துடலாம்.
பிரதர்? இப்போ லைனேஜ் எடுத்து நம்ம செட் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு இந்த கோழி வளர்ப்புல எவ்வளவு நாட்கள் அனுபவம், என்ன உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகேங்கண்ணா. எனக்கு இந்த கோழி வளர்ப்புல பார்த்தோன்னா ஒரு 7 வருஷம் அனுபவம் இருக்குங்கண்ணா.
7 வருட அனுபவம் இருக்கு.
7 வருட அனுபவங்கண்ணா.
சரிங்க சரிங்க,
7 வருட அனுபவத்தில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா எல்லாரும் நல்ல பழக்கங்கண்ணா.
ஓகே ஓகே
அதுலேருந்து உருவாக்கி தான் நம்ம விடையெல்லாம் ரெடி பண்ணிங்கன்னா மறுபடி இப்போ வந்து பழக்கத்துக்கு மறுபடியும் இன்னொரு டைம் ரொட்டீனாக எடுத்து பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா.
ஓகே, எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபார்ம்ன்ற முறையில் பண்ணும்போது மறுபடியும் இன்னொரு டைம் எடுத்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தாங்கண்ணா.
சரி, ஓகே
ஏன்னா வந்துட்டு நான் இப்போ இந்த லைன் இருக்குன்னு யார்ட்டையும் சொன்னா வந்து அவங்க நம்ப மாட்டாங்கண்ணா. இப்போ மறுபடியும் எடுத்து நம்ம அவங்களோட எடுத்து போஸ்ட் போடும்போது மட்டும்தான் நம்புவாங்க.
ஓகே, கரெக்ட். ஏற்கனவே அந்த லைனேஜ் இருந்தாலும் புதிய ஒரு லைனேஜ் வந்து அவங்களுக்கு வந்து நீங்க காட்டணும், இவங்க கிட்ட இருந்தா வந்தது, இன்னார்கிட்ட இருந்து வந்ததுன்னு காட்டணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. கண்டிப்பா. கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ மொத்தம் பிரீடிங் செட் எவ்வளவு போட்டிருக்கோம் நம்ம பண்ணையில?
ஆனால் இது ஒரு 10 பார்ட்டிஷன் இது இருக்குங்கண்ணா. அது இல்லாமல் கமர்ஷியலாக வந்து 15 பார்ட்டிஷன் வச்சிருக்குங்கண்ணா.
சரிங்க, ஓகே ஓகே,
அது இல்லாமல் ஒரு 8 செட்டப் பார்த்தீங்கன்னா முக்கால் முக்கால் ஏக்கராவுக்கு தனித்தனியாக போட்டிருக்குங்கண்ணா. அது ப்ரீடிங்காக தான் விட்டுருக்குங்கண்ணா.
தனித்தனியா போட்டிருக்கு.
அந்த குருத்துவர கோழி
ப்ரீடிங்காக தான் பண்ணியிருக்கோம்.
சரி, ஓகே,
கன்னி விடை, சிக்ஸ் இதெல்லாம் விடுறதுக்காக பட்டா விடுறதுக்கு இது எல்லாத்துக்குமே பிரிச்சிருக்குங்கண்ணா. தனித்தனி பார்ட்டிஸ்னா பிரிச்சிருக்கோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர்.
சரிங்கண்ணா.
இப்போ நம்ம முதல் செட்டில் நின்றுட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா,
இதோட நீள அகலம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா 20க்கு 40ங்கண்ணா.
20க்கு 40 ப்ரீடிங் செட்டப்போட சைஸு.
20க்கு 40ங்கண்ணா. அதே மாதிரி அந்த setup பார்த்தோம்னா 8க்கு 6ங்கண்ணா.
Okay ஓகே ஓகே
இதுல வந்து நிழலுக்குங்கண்ணா, நிழலுக்கு அடியில கீத்து போட்டு மேலே தகர ஷீட் போட்டு மேய்ஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகே
சைடில் பார்த்தோம்னா அந்த ஷீட்டெல்லாம் வந்து கோழி கொத்திக்காக இருக்கிறதுக்காக போட்டிருக்குங்கண்ணா.
போட்டிருக்கோம். அதாவது சைடில் பார்த்துக்காம இருக்கிறதுக்காக மரப்பு கட்டியிருக்கோம்.
அதே மாதிரி ஆமாம் ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
சரி பிரதர், இப்போ இந்த செட்ல எவ்வளவு சேவல்கள் இருக்கு, எவ்வளவு விடைகள் இருக்கு, இது யாரோட லைனேஜ்?
ஆனா இதுல பார்த்தோம்னா ஸ்டாண்டு சிவானந்தங்கண்ணா. இவர் ப்ரீடிங்காகவே இதை வச்சிருந்தாரு.
ஓகே, சரி.
இதே தான் வேணும்னு சொல்லி வற்புறுத்தி அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்திருக்குங்கண்ணா.
அதாவது அவர் ப்ரீடிங்க்கு வச்சிருந்த ஸ்டாண்ட் சிவான ப்ரீடிங்க்கு வச்சிருந்த கோழியை வற்புறுத்தி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. குருத்துல தான் இருந்துச்சுங்கண்ணா நம்ம எடுக்கும்போது.
சரி சரி சரி.
இருந்தாலும் அதை ரெஸ்ட் விட்டு இந்த கோழி ப்ரீடிங்காக போட்டிருக்குங்கண்ணா.
இப்போ அங்க நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த சேவல் வந்து ஸ்டாண்ட் சிவானோட முட்டிக்கருப்பு செட்டுங்களா?
ஆமாங்கண்ணா. ஸ்டாண்டு சிவானந்தங்கண்ணா. ஒரிஜினல் முட்டி கருப்புங்கண்ணா ஒரு 3.5 வயசுக்கு மேல ஆகுதுங்கண்ணா.
3.5 வயசுக்கு மேல ஆகுது.
3.5 வயசுக்கு மேல ஆகுதுங்கண்ணா.
என்ன என்ன உடம்பு திடம் எப்படி இருக்கு?
ஒரு 4.5 கிலோ உருவம் வருங்கண்ணா.
ஓகே, இப்போ ஸ்டாண்ட் சிவானோட சேவலை போட்டுட்டீங்க.
ஆமாங்கண்ணா,
அங்க சுத்தி கிட்டத்தட்ட ஒரு 3 4 5 விடைகள் தெரியுது என் கண்ணுல.
கண்டிப்பாங்கண்ணா.
இந்த விடைகள் யாரோடது?
ஆனா இதுவும் சிவானந்தம் தாங்கண்ணா.
ஓகே,
கன்னி விடைங்கன்னா அந்த பெருசும் பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி நாம எடுத்து போட்டு லைன் செட் பண்ணதோட பெரிய விடைங்கண்ணா.
கூம்பு விடை. ஓகே,
இதுக்கு ஒரு பேட்ச் ஆகட்டும், இதுல போட்டு ப்ரீடிங்காக அடுத்த நெக்ஸ்ட் பேட்ச் வர கன்னி விடை நிறுத்துறதுக்காக அது போட்டிருக்குங்கண்ணா அந்த பெரிய விடையை.
போட்டிருக்கு. இப்போ 5 விடையுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டு சிவானோட செட்டு.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
இந்த முட்டி கருப்பு, சிவா கருப்பு ரெண்டுமே மிக்சட்ல இருக்கு.
முட்டி கருப்பு சிவா கருப்பு ரெண்டுமே மிக்சட் லைன் தாங்கண்ணா. ம் ஆமாங்கண்ணா.
அது போக வந்து ஒரு சேவலும் இருக்கு இல்லைங்களா?
சேவலும் இருக்குங்கண்ணா, சேவலும் இருக்கு.
கிட்டத்தட்ட இந்த 5மே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டு சிவானனுக்கான பார்ட்டிஷன் இது.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல இருந்து வர குஞ்சுகளை எப்படி தனிப்பட்ட முறையில் எடுத்து பிரிச்சு எப்படி என்ன என்ன பண்ணுவீங்க?
ஆனா இதுல வர குஞ்சுங்கன்னா முட்டையில முத கொண்டு எல்லாமே வந்துட்டு நோட் பண்ணிப்பாங்கண்ணா.
சரி,
இந்த சேவலுக்கு ஆனதுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுப்பாங்கண்ணா, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது.
ஓகே ஓகே, சரி, ஓகே
அப்புறமா நம்ம அடை வைக்கும் போது பார்த்தோம்னா தனித்தனியா வச்சு செட் பண்ணிக்கிறதுங்கண்ணா.
ஓகே, சரி.
ப்ரூடிங் பாக்ஸ் இருக்குங்கண்ணா நம்ம கிட்ட, அதுல வந்து தனித்தனியா நம்ம வச்சுக்கிறது.
அதாவது ஒரு கோழிக்கான குஞ்சுகளை தனியா போட்டு தனியா எடுக்கிறோம்.
தனியாங்கண்ணா, தனியாங்கண்ணா.
ஓகே, இப்போ வந்து ஸ்டாண்டு சிவானனோட முட்டி கருப்பும் இருக்குது, சிவா கருப்பும் இருக்குது, அதாவது வந்து விடையும் இருக்கு, சேவலும் இருக்கு.
ஆமாங்கண்ணா. சிவா கருப்பும் இருக்குங்க. ஆமாண்ணா, கண்டிப்பா தனிப்பட்ட முறையில இருக்குங்கண்ணா, எல்லாமே இருக்கு.
தனிப்பட்ட முறையில் எடுத்திருக்கீங்க. ஓகே ஓகே
இது எல்லாமே விளையாட்டு திறன் உள்ள கோழிங்கண்ணா. ஏன்னா வந்துட்டு இதோட லைனேஜ் எல்லாமே நாங்கள் சமைச்சுங்கண்ணா.
ஓகே,
விளையாட்டு திறனை செக் பண்ணி பார்த்து வச்சுங்கன்னா அதனால வந்து இதுல கண்டிப்பா அடிக்குங்கண்ணா.
அதாவது வந்து விளையாட்டு திறன் வந்து செக் பண்ணி பார்த்துருக்கோம். ஓகே
அதுக்காக தான் இந்த சேவலுக்காக இது போட்டு செட் பண்ணியிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். ஃபர்ஸ்ட் செட்டை பாட்டோம், இனி அடுத்த செட்டு பார்க்கலாங்களா பிரதர்?
ஓகேங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா, பார்க்கலாம்.
இப்போ முதல் செட்டு பாட்டோம், இப்போ நம்ம ரெண்டாவது செட்ல இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாண்ணா ஆமாங்கண்ணா.
இது யாருக்கான செட்டு, இது என்ன லைனேஜ் இதுல இருக்கு?
ஆனா இதுல வந்து சேவல் பார்த்தோம்னா அட்வான்ஸ் செட்டுங்கண்ணா. 0 ஸ்டெப்ல அங்கிருந்து பறக்கும்.
சரிங்க, ஓகே
அதுக்கு வந்துட்டு வைப்ரேஷன் செட்டு போட்டு உடச்சிருக்குங்கண்ணா.
ஓகே, இது யாரோட லைனேஜ்?
ஆமாங்கண்ணா. இது வந்து பெருந்துறை செந்திலண்ண லைனுங்கண்ணா. இது வச்ச இடத்துல இருந்து அப்படியே பறக்குங்கண்ணா.
ஓகே ஓகே okay, 0 ஸ்டெப்ல பறக்கக்கூடியது.
ஒரு 7 அடி 7 அடி 6 அடி பறக்குங்கண்ணா.
நல்லா ஃபேன்சியா இருக்குங்கிறீங்க.
நல்லா ஃபேன்சியா இருக்குங்கண்ணா.
விளையாட்டு வந்து ஃபேன்சியா இருக்கும்.
ஃபேன்சியா இருக்கிறது வந்து வைப்ரேஷன் விடைக்கு போட்டு எடுத்திருக்குங்கண்ணா.
எத்தனை கோழிகள் எத்தனை விடைகள் இதுல விட்டுருக்கிறோம்?
இதுல ஒரு 4 விடை விட்டுருக்குங்கண்ணா.
சரி சரி, 4 விடையும் ஒரு சேவலும் விட்டுருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
சேவல் எந்த இடத்துல இருக்குது, என்ன நேரத்துல இருக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகேங்கண்ணா. சேவல் பார்த்தோம்னா ஒரு 3.5 to 3.75 வருங்கண்ணா.
ஓகே, செம்பபூதி.
செம்ப பூதின்னு சொல்லுவாங்கங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே,
இது வந்து பெருவெட்டு விடையா போட்டிருக்குங்கண்ணா. ஒரு 4 கிலோ உருவம் வர மாதிரி பட்டா வர மாதிரி விடைங்களுக்கு போட்டிருக்குங்கண்ணா.
அதாவது வந்து சேவல் வந்து ஒரு அளவு தரத்துல இருக்கும்போது விடை வந்து நல்லா பெருவிட்டு விடையா போட்டு.
விடை சேர்த்து இருக்கணுங்கண்ணா. பெருவெட்டு விடையா இருக்கணுங்கண்ணா.
ஓகே, எத்தனை விடைகள் விட்டுருக்கீங்க?
ஒரு 4 விடை விட்டுருக்குங்கண்ணா.
ஓகே, லைனேஜ் இறக்கியாச்சுங்களா? இதுல இறக்கிட்டு இருக்கு, இப்போதான் மூட்டை விட்டுட்டு இருக்கா?
இறங்கிட்டு இருக்குங்கண்ணா. ஒரு 2 விடை முட்டை விட்டுட்டு இருக்குங்கண்ணா. முட்டை விட்டுட்டு இருக்குங்கண்ணா.
Okay okay okay.
ஓகேங்கண்ணா.
அப்போ இதோட தனிச்சிறப்பு அப்படின்னா வந்து ஜீரோ ஸ்டெப்ல பறக்கக்கூடியது.
0 ஸ்டெப்புங்கண்ணா.
இதை வந்து தனிப்பட்ட முறையில் உடச்சு எடுக்கிறோம்.
0 ஸ்டெப். ஆமாங்கண்ணா, உடச்சு எடுக்கிறேங்கண்ணா. திறன் எப்படி இருக்குதுன்னு பாக்குறதுக்காக இதுல இருந்து எடுத்து பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
விளையாட்டு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக. ஓகே ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அடுத்த செட்டு பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா, கண்டிப்பா. இது வந்து நம்மளுது 3வது செட்டுங்கண்ணா.
மூணாவது செட்டு,
மகேசன் கோழி இதுல இருக்குங்கண்ணா.
அதாவது கரூர் மகேசனோட லைனேஜ் இந்த செட்டில் இருக்கு.
கரூர் மகேசன் லைனேஜ் கோழிங்கண்ணா. விட முத கொண்டு எல்லாமே அவரோட லைன் தாங்கண்ணா.
ஓகே, அவரோட லைன்ல தான் எடுத்திருக்கு.
ஆமாங்கண்ணா. சேவல் வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்திருக்குங்கண்ணா.
சரிங்க,
இதுக்கு முன்னாடி எடுத்த சேவல்களை வந்த விடைங்களை இதுக்கு ஷூட் பண்ணியிருக்குங்கண்ணா.
அப்படி பண்ணியிருக்கு.
ஆமாங்கண்ணா.
விடை என்ன தரத்தில் இருக்குது, என்ன மாதிரி விடையெல்லாம்?
ஓகேங்கண்ணா. இது வந்துட்டு செம்பபூதி விடையும் போட்டிருக்குங்கண்ணா, காக விடை போட்டிருக்குங்கண்ணா, மசாலையும் போட்டிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே,
இதுக்கான சேவலுக்கான தகுதி உள்ள விடையை மட்டும் ஷூட் பண்ணியிருக்குங்கண்ணா இதுக்கு.
கரெக்டாக அதை மட்டும் மேட்ச் பண்ணி வைக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சேவலோட தரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சேவல் வந்து ஒரு 4 கிலோ வருங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
பட்டாதாங்கண்ணா ஒரு 10 months ஆகுதுங்கண்ணா. இதுக்கான விடைங்களை மட்டும் ஷூட் பண்ணி வச்சிருக்குங்கண்ணா தனியா.
இப்போ 10 மாசத்துலயே நீங்க போடும்போது எப்படி கரெக்டா இருக்குங்களா? ஒரு 1.5 வயசு ஆனதுக்கு அப்புறம் தானே நம்ம ப்ரீடிங்க்கு போடுவோம் இல்லைங்களா?
ஓகேங்கண்ணா.
Okay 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 okay
அது அப்படி இல்லைங்கண்ணா, பட்டா போடலாங்கண்ணா. பட்டா போட்டும் குஞ்சு ஆக்கலாங்கண்ணா. ஏன்னா கோழி வந்து நம்ம ரெஸ்ட் விட்டு தான் 7 மாசத்துலயே கட்டுத்தர போடுறதுங்கண்ணா. 7 மாசத்துல கட்டுத்தர போடும்போது ஒரு 3 மாசம் 4 மாசம் ரெஸ்ட்ல இருந்து வருது இல்லைங்கண்ணா.
okay okay. ரெஸ்ட்ல இருந்து வருது.
உடம்பும் வந்துருங்கண்ணா, அதுக்கான ஊக்கமும் வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகே.
அப்ப நம்ம போட்டு சிக்ஸ் இறக்கலாங்கண்ணா. அதுல ஒரு ப்ராப்ளம் வராதுங்க.
இப்போ எத்தனை விடைகள் இருக்கு, எத்தனை சேவல் விட்டுருக்கீங்க இதுல?
இது ஒரு 4 விடை விட்டுருக்குங்கண்ணா. 4 விடைங்கண்ணா.
4 விடைக்கு ஒரு சேவல்ங்கிற மாதிரி விட்டுருக்கு.
4 விடைக்கு ஒரு சேவலுங்கண்ணா.
ஓகே ஓகே. எல்லாமே வந்து இது கரூர் மகேசனோட லைனேஜ் லைனு தான்.
கரூர் மகேசன் லைனுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ அவரோட லைனேஜ்ல நிறைய பேர்கள் சொல்லுவாங்க. இது என்ன இதுல வந்து செம்பபூதி நிறத்துல வந்திருக்கு.
இது வந்து செம்பபூதி நேரங்கண்ணா. செம்பபூதி நேரங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு செட்லயுமே பாக்குறோம், ஒவ்வொரு கோழியோட கால்லையும் ஒரு கலர் கலரா ஒவ்வொரு டேக் இருக்கு.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
இந்த டேக் எதுக்காக நம்ம கட்டியிருக்கோம்?
ஆனா இது எதுக்காகனாங்கண்ணா, நம்ம கிட்ட ஒரு 250க்கு மேல தாய்க்கோழிகள் இருக்குங்கண்ணா.
ஓகே,
அது வந்து நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆயிருங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
அதுக்காக வந்து இந்தந்த லைன் லைனுக்குன்னு சொல்லிட்டு டேக் தனித்தனியா போட்டிருக்குங்கண்ணா. எனக்கு ஞாபகம் வரதுக்காக போட்டிருக்குங்கண்ணா பிரிச்சு போடுறப்ப.
அதாவது ஒரு டேக் ஒரு நிறம் எடுத்துட்டோம்னா அது ஒருத்தரோட லைனேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே, சேவலுக்கும் காலில் போட்டிருக்கோம், விடைக்கும் காலில் போட்டிருக்கோம்.
சேவலுக்கும் போட்டிருக்குங்கண்ணா, விடைக்கும் போட்டிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க. அடுத்த சைடு பார்த்துருவோம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா, கண்டிப்பா. இது வந்து நம்மளுது 4வது செட்டப்புங்கண்ணா. இதுல வந்து மகேசனனை தான் போட்டிருக்குங்கண்ணா.
Okay ஓகே okay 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 okay, சரி சரி.
மசால் செங்கருப்புங்கண்ணா. இதுக்கு பேர் மசால் செங்கருப்புன்னு சொல்லுவாங்கண்ணா. இது வந்து வைப்ரேஷன் செட்டுங்கண்ணா. vibration பயங்கரமா இருக்குங்கண்ணா. அதுக்காக வந்துட்டு வைப்ரேஷன் செட்டு விடைங்களுக்காக போட்டிருக்குங்கண்ணா. மெயின் வந்து பார்த்தோம்னா இது தலைவர் விடைங்களுக்கு ஷூட் பண்ணியிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. ஓ, தலைவர் விடைக்கு வந்து நம்ம கரூர் மகேசனோட கோழி போட்டு உடச்சு எடுக்கிறதுக்காக போட்டிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எல்லாமே வைப்ரேஷன் செட் இல்லைங்களா?
பயங்கரமான வைப்ரேஷன் செட்டுங்கண்ணா.
என்ன நிறம் போட்டிருக்கீங்க, எத்தனை விடை போட்டிருக்கீங்க, எத்தனை சேவல் இருக்கு உள்ள?
ஆனா நான் 5 விடை போட்டிருந்தேங்கண்ணா.
ஓகே,
இப்போ வந்து ஒரு விடை முட்டுட்டு இருக்குங்கண்ணா. மீதி நாளும் இப்போதான் மிதி வாங்கிட்டு இருக்குங்கண்ணா. மிதி வாங்கிட்டு இருக்கு.
மீதி வாங்கிட்டு இருக்கு. சேவல் என்ன நிறத்துல போட்டிருக்கீங்க?
சேவல் வந்து மசால் கருப்புங்கண்ணா.
மசால் கருப்புல போட்டிருக்கு.
மசால் கருப்புங்கண்ணா.
என்ன தடம் இருக்கும் கோழியோட உடம்பு என்ன தடம்?
சேவல் வந்து ஒரு 4 கிலோ 4.5 கிலோ வருங்கண்ணா. 4 4.5 வருங்கண்ணா.
சரி, விடையெல்லாம்
விடை வந்து 3.5 கிலோ வருங்கண்ணா.
ஒரு 3.5 கிலோ 4 கிலோ 4.5 கிலோ இருக்கிற மாதிரியான சேவலுக்கு வந்து சூட் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இது எல்லாமே விளையாட்டு திறனை பார்த்து விடைய போட்டிருக்குங்கண்ணா.
இப்போ ஒவ்வொரு தலைவர்கள் கிட்ட இருந்து நீங்க கோழிகளை வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அதாவது பெரிய பெரிய லைனேஜ் உருவாக்குன ஒவ்வொரு லெஜெண்ட்னு தான் சொல்லணும் உங்களையெல்லாம்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
அவங்க ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து சேவலும் எடுத்திருக்கீங்க, கோழியும் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எப்படி சூஸ் பண்றீங்க? அவங்க கிட்ட போனோன்னே வாங்குறதுக்கு எப்படி சூஸ் பண்றீங்க? எதெல்லாம் பார்த்து வாங்குறீங்க?
ஆனா அவங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து தரமா இருக்குங்கண்ணா.
அவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா ஒரு நிறத்தை வந்து தயார் பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா. ஒவ்வொரு நேரம் வந்து தனித்தனியா அவங்களுதுன்னு சொல்லி இன்னாருதுன்னு சொல்லிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க அவங்க இதுலைங்கண்ணா ஒவ்வொருத்தர் இதுல வந்து ஒவ்வொரு இது விளையாட்டு திறன் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்குங்கண்ணா. அவங்க வந்து பலதரப்பட்ட நேரம் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே
இதுல வந்துட்டு எது மெயின் வந்துட்டு விளையாட்டு திறன் நல்லா இருக்குங்கன்னா அது மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வர்றதுங்கண்ணா.
ஓகே. அதாவது வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து தான் எடுக்கிறோம். அதோட விளையாட்டு திறன், நிறம், அதோட உருவ அமைப்பு எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து தான் எடுக்கிறோம்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்கண்ணா, செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு வரேங்கண்ணா.
ஓகே, அடுத்த செட்டில் யாரோட லைனேஜ் இருக்கு
அடுத்த செட்ல இது முட்டிக்கருப்பு லைன்ல இருக்குங்கண்ணா. சிவானது முட்டிக்கருப்பு லைனுங்கண்ணா.
பார்த்துருவோங்களா?
பார்த்துருவாங்க.
ஓகே
இது வந்து நம்ம அடுத்த செட்டுங்கண்ணா.
ஓகே,
இது வந்து ஒரிஜினல் முட்டிக்கருப்புங்கண்ணா.
சரி,
ஒரிஜினல் முட்டிக்கருப்பு சேவலுக்கும் ஒரிஜினல் முட்டிக்கருப்பு விடைக்குமே போட்டிருக்குங்கண்ணா.
போட்டிருக்கு,
சிவானண்ட வாங்கின விடைக்கே போட்டிருக்குங்கண்ணா. ம் ஆமாங்க.
அதுக்கே எடுத்திருக்கு. அதாவது இது வந்து சிவானோட லைனேஜ் மட்டும் தான் இதுக்குள்ள இருக்கு.
ஆமா ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
இப்போ சிவானோட லைனேஜ் எடுக்கிறீங்க, அதோட பொட்டையும் அதோட சேவலும் எடுத்து உடச்சி எடுக்கிறீங்க குஞ்சுகளை.
ஆமாங்கண்ணா,
வேற லைனேஜ் எல்லாம் இதுல சூட் பண்ணி பாக்குறது இல்லையா? இல்ல அந்த மாதிரி ஏதாவது நம்ம ட்ரையல் பேஸ்ல ஏதாவது பண்றோமா?
பண்ணியிருக்குங்கண்ணா, பண்ணியிருக்கோம்.
சரி,
அதுலயும் எடுத்து நம்ம விளையாட்டு திறனை செக் பண்ணியிருக்கோங்கண்ணா.
Okay okay.
இருந்தாலும் வந்துட்டு இதுக்கு போட்டு இந்த டைம் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பெரிய விடைக்கும், ஆமாங்கண்ணா, அந்த லைனேஜுக்காக கொண்டு வரதுக்காக பெரிய விடைக்கும் பட்டாவுக்கு போட்டிருக்குங்கண்ணா.
அதாவது அந்த லைனேஜ்லயே கொண்டு வரணுங்கிறக்காக. ஓகே. ஆமா ஆமா ஆமா. விடைகளை பார்த்தாவே தெரியுது, நல்லா பந்து சைஸ்ல இருக்கு.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. நல்லா பந்தாடு உடம்பு ஒரு 4 3.5 கிலோ வருங்கண்ணா.
விடைகள் என்ன சைஸுங்க?
விடையே ஒரு 3.5 வருங்க.
3.5 கிலோ இருக்கும். சேவல் 4.5 கிலோ தரம் வரும்.
சேவல் ஒரு 4.5 கிலோ தடவை வருங்க. ஆமாங்கண்ணா,
ஓகே, ஒரே லைனேஜ்ல கொண்டு வரீங்க. அப்படியே அதோட லைனேஜை அடுத்தடுத்த குஞ்சுகளா வந்து உற்பத்தி பண்ணணுங்கிறக்காக.
கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பா. அடுத்தடுத்து பண்ணியோட நிறுத்துறதுக்காகவே பண்ணிட்டு இருக்குங்கண்ணா தனியா.
ஓகே, எல்லாமே ஸ்டாண்டு சிவானு தான்.
எல்லாமே ஸ்டாண்டு சிவானதுங்கண்ணா. ம்
ஓகே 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 பிரதர், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த செட்டப்ல வந்து முழுக்க முழுக்க வெள்ளையாவே இருக்கு. அதாவது வந்து ஒயிட்டுக்காகவே தனியா ஒன்று ஒதுக்கிட்டீங்களாட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா.
எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா லைனேஜ்ல சில நேரங்களுக்கு வந்து அதிக மவுஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சுத்த கருப்பு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொக்கு வெள்ளை, இதுக்கு வந்து என்னைக்குமே ஒரு மதிப்பு இருக்கும்.
கொக்கு வெள்ளை. ஆமாங்கண்ணா.
இங்க வந்து எத்தனை விடைகள் இருக்கு, எத்தனை சேவல் இருக்கு, யாரோட லைனேஜ் இது?
அண்ணா இது வந்து கந்தப்ப கவுண்டர் லைன் வருங்கண்ணா. இது வந்து கந்தப்ப கவுண்டர் லைன்ல ஒரு பெரிய விடை நம்பர் இருக்குன்னா சேவல் இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே
இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு வெள்ளையிலேயே செட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்குங்கண்ணா.
ஓகே.
ஏன்னா கொக்கு வெள்ளை அதிகம் யார்ட்டையும் இல்லைங்கண்ணா.
இல்ல,
இது கொஞ்சம் நிறைய பேர் லைக் பண்றாங்க, நேர வெள்ளை நேரத்துக்காக லைக் பண்றாங்க, அதுக்காக இது செட் பண்ணியிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. இது முழுக்க முழுக்க கந்தப்ப கவுண்டர் செட்டு.
ஆமாங்கண்ணா, முழுக்க முழுக்க.
அதாவது வந்து ஒரு சேவலும் ஒரு விடையும் கந்த கவுண்டர் இது.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
மற்ற இருக்கிற விடைகள்லாங்க நம்மளோட விடை.
மற்ற இருக்க விட வந்து நம்மளோட விடைங்கண்ணா, நம்ம செட் பண்ண விடைங்கண்ணா.
அதாவது வந்து இதுல போட்டு உடச்சு எடுக்கிறதுக்காக வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, உடச்செடுக்கிறதுக்காக செட் பண்ணியிருக்குங்கண்ணா.
ஓகே, சேவல் என்ன தரத்துல இருக்குது, கோழிகள் எப்படி இருக்கு?
சேவல் வந்து ஒரு 4.5 கிலோ தடை வருங்கண்ணா.
4.5 கிலோ.
பட்டாதாங்கண்ணா ஃபியூச்சர்ல 5.5 கிலோ டு 6 கிலோ வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி.
ரெண்டு விடை பெரிய விடையா போட்டிருக்குங்கண்ணா. 4 கிலோ உருவத்துல போட்டிருக்குங்கண்ணா.
ஓகே,
மீதி ரெண்டு விடை வந்து ஒரு 3 3 3.25 3 வருங்கண்ணா.
இப்போ இந்த மாதிரி தனிப்பட்ட லைனேஜ்களை வந்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில ப்ரீடிங் செட்டப்ல போட்டு எடுக்கிறோம்.
ஆமாங்கண்ணா
இப்படி எடுக்கிற குஞ்சுகளை நம்ம தனிப்பட்ட லைனேஜாவே சேல் பண்றோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா கண்டிப்பா.
அதான் அது வந்து A, A plus, A double பிளஸ்ங்கிற வெரைட்டில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஸோ ஒரு தனிப்பட்ட லைனேஜ் வேணும், எனக்கு இன்னாரோட லைனேஜ் தான் வேணும்னு கேட்டா அந்த லைனேஜ்ல இருந்து மட்டுமே நம்ம கொடுக்க முடியும்.
அதுவும் கண்டிப்பா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த லைனேஜ் வேணும்னு சொல்லி அவங்க நேர்ல வந்து பார்த்து புக் பண்றவங்களும் இருக்காங்கண்ணா, போன்ல புக் பண்றவங்களும் இருக்காங்கண்ணா.
ஓகே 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 ஓகே, பண்ணிட்டு இருக்கோம்.
அவங்களுக்காக தனியா எடுத்து பண்ணிட்டு இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா
ஓகே ஓகே பிரதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செட்ல வந்து கலர் கலரா விடைகள் விட்டுருக்கிறத பாக்குறேன்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா,
எல்லா நேரத்துலயும் இருக்க மாட்டிருக்குது. பாத்தீங்கன்னா கருப்பு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பூதியில் இருக்குது, எல்லாத்துலயுமே விட்டுருக்கீங்க, சேவலும் விட்டுருக்கீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
யாரோட லைனேஜ் இது?
ஆனா இது வந்து நமக்கு கோபியிலிருந்து ஃப்ரெண்டு நமக்காக கொடுத்ததுங்கண்ணா.
ஓகே ஓகே
இதுவும் ஒரு விளையாட்டு திறன் வந்து பாத்தீங்கன்னா வெச்ச இடத்துல இருந்தே பறக்குங்கண்ணா.
ஓகே ஓகே
அதுக்காக இந்த சேவல் நமக்காக ஃப்ரெண்டு கொடுத்தாருங்கண்ணா.
ஓகே.
இதுக்கு போட்டிருக்க விடையும் பார்த்தோம்னா தலைவரது தம்பி என்னது இது எல்லாமே போட்டு வச்சிருக்குங்கண்ணா.
அதாவது கலந்து போட்டிருக்கு.
கலந்து போட்டிருக்குங்கண்ணா.
தம்பியின செட்டும் இருக்கு, தலைவர் செட்டும் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சேவல் வந்து உங்க நண்பரோட சேவல் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
Okay okay okay. இப்போ உடம்பு திடம் அப்படின்னா சேவல் என்ன வெயிட்ல இருக்குது போட்டு?
உடம்பு திடன்னு பார்க்கும்போது சேவல் ஒரு 4 கிலோ உருவம் வருங்கண்ணா.
ஓகே,
விடை வந்துட்டு எல்லாமே 3.5 கிலோ 3.75 கிலோ வருங்கண்ணா.
3.75 கிலோ.
ஆமாங்கண்ணா.
இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, ஒரு சேவலும் ஒரு 5 விடையும் விட்டுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ ஒரு சேவலானது 5 விடையும் அட் அ டைம்ல மிதிக்க போறதில்ல.
ஆமாங்கண்ணா.
அப்ப குஞ்சுகள் வந்து தனித்தனியே தான் கிடைக்கும். எப்படி நீங்க அதை எப்படி நீங்க என்ன மாதிரி ஆர்கனைஸ் பண்றீங்க?
ஆமாங்கண்ணா. ஆனா இது எப்படின்னாங்கண்ணா, மொதல் ஒரு 2 விடை தான் முட்டை விடுங்கண்ணா.
சரி, ஆமா.
அந்த விடைங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம முட்டை எடுத்து அடை வச்சிருவோங்கண்ணா.
Okay okay
அதுக்கப்புறமா தான் மீதி 3 விடை முட்டை விடுங்கண்ணா. ஏன்னா ஒட்டுக்கா எல்லாத்தையும் வந்து மெதி வாங்கி எல்லாமே ஒட்டுக்கா முட்டை விடாதுங்கண்ணா.
okay okay ஓகே.
அதனால வந்து பழகிறதுக்காக வந்துட்டு 5 விடையா நான் முட்டை விடுதுங்கண்ணா. 5 விடை 4 விடை விடுறதுங்கண்ணா.
ம்.
அதுல 2 விடை 1 விடை தான் மெதி வாங்கிட்டு கண்டினியூஸாக அப்படியே வருங்கண்ணா.
Okay okay. இப்போ இந்த 5 விடைகளும் மிதி வாங்கினதுக்கு அப்புறம் சேவலுக்கு ரெஸ்ட் கொடுக்குறீங்களா? எப்படி என்ன மாதிரியான செட்டப் பண்றீங்க?
கண்டிப்பாங்கண்ணா. ஆனா கண்டிப்பா ரெஸ்ட் கொடுக்குறேங்கண்ணா. ஒரு குருத்து கொட்டி வர வரைக்கும் ரெஸ்ட் கொடுப்பாங்கண்ணா.
ஓகே,
ஒரு 3 மாசங்கண்ணா.
ஒரு குருத்தாடி வர்ற வரைக்குமே ரெஸ்ட் கொடுக்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே
ஆமாங்கண்ணா. ஒரு 3 மாசங்கண்ணா. அதுக்கு வந்துட்டு மார்னிங் பார்த்தோம்னா கம்பு வைக்கிறேங்கண்ணா. அதே மாதிரி ஈவினிங் கடலக்கொட்டை, மூக்கு கொண்டக்கடலைங்கண்ணா, அப்புறம் பச்சை பயிருங்கண்ணா, உளுந்துங்கண்ணா, கருவாடு தனியாக வந்து கிளைமேட் பொறுத்து கருவாடு கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. வேர்க்கடலை, கொண்டக்கடலை. ஆ, ஓகே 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 ஓகே. இப்போ இத்தனை வகையான தீவனங்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவாவது ஒரு நாளைக்கு கொடுக்கறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இது எல்லாமே. ஆமாங்கண்ணா.
தொடர்ச்சியா நீங்க கொடுக்கறதுங்கிறது சாத்தியப்படும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
சரி,
கண்டிப்பாக அது கொடுத்துட்டு தாங்கண்ணா இருக்கும். தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா. மார்னிங் ஊற வச்சிட்டோம்னா ஈவினிங் கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்குங்கண்ணா.
கொடுக்க முடியுது.
ஆமாங்கண்ணா.
இது கொடுத்தாதான் குஞ்சுகள் கிடைக்கும் குவாலிட்டியா.
கொடுத்தாதாங்கண்ணா குஞ்சு நல்லா ஊக்கமாக வருங்கண்ணா.
ரைட்டு,
இல்லைன்னா வந்துட்டு ஊக்கம் வராதுங்கண்ணா.
சரி.
குப்பை முட்டை மாதிரி போயிருங்கண்ணா, ஓலை முட்டையாக போயிருங்கண்ணா.
ஓகே Okay okay.
ஆமாங்கண்ணா. ஆனால் இது பார்த்தோம்னா நம்மளுது தலைவர் லைன் இல்லைங்கண்ணா, மணிகண்ட மயில் செட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா.
சரி, மணிகண்டன் மயில் செட்டு.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
இதுக்கு வயது பார்த்தோம்னா ஒரு 4.5 வயசு ஆகுதுங்கண்ணா.
Okay okay.
உருவம் வந்து ஒரு 6 கிலோ உருவம் வருங்கண்ணா.
நல்ல தடமான உருவமா இருக்குது.
நல்ல தடகாத்திரமான உருவங்கண்ணா.
ஓகே,
விளையாட்டு திறன் பயங்கரமா இருக்குங்கண்ணா.
இருக்கு. இதுக்கு என்ன மாதிரியான பொட்டைகளை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாங்கண்ணா. இதுக்கு தலைவர் விடை தான் போட்டு எடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே, மணிகண்டன் மயிலுக்கு வந்து தலைவர் வேடையை போட்டு எடுக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
விடைகள் என்ன சைஸ்ல போடுவீங்க?
விடைகள் வந்து ஒரு 3.5 கிலோ உருவத்துல போடுவாங்கண்ணா.
போடுவீங்க.
ஆமாங்கண்ணா. இதுல வர்றது எல்லாமே பார்த்தோம்னா ப்ரீடிங்க்கே யூஸ் பண்ணலாங்கண்ணா. அந்த அளவுக்கு குவாலிட்டி பயங்கரமா இருக்குங்க.
ஓகே ஓகே. அதாவது பொட்டைக்கு போடுறதுக்கான சேவலாவே கிடைக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா
ஓகே, இது வரைக்கும் குஞ்சுகள் இறக்கிருக்கீங்களா?
இறக்கிருக்கேங்கண்ணா, இறக்கியிருக்கேன்.
Okay okay okay.
சரிங்கண்ணா. ஆனால் இது வந்து நம்மளுக்கு திருப்பூர் புவனேசன் வந்து ஓல்டு லைன் கீரி செட்டுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
வைப்ரேஷன் பயங்கரமா இருக்குங்கண்ணா. ரொம்ப ஹெவியா இருக்குங்கண்ணா.
ஓகே
இதுக்கு வந்துட்டு அவரோட விடையே தான் போட்டிருக்குங்கண்ணா. உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ உருவம் வருங்கண்ணா.
ஓகே ஓகே.
இதுல வர சிக்ஸ் எல்லாமே மெயின் ப்ரீடிங்காக யூஸ் பண்ணலாங்கண்ணா.
ப்ரீடிங் யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும்.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பா. ஆமாங்கண்ணா.
ஓகே பிரதர், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லைனேஜ் செட்டப்பை ஒவ்வொன்றா காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
பெரிய செட்டப்லாம் பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ சின்னதாக ஒரு 3 செட்டப் போட்டிருக்கு. எதனால இப்படி 3 செட்டப் சின்னதாக போட்டிருக்கு?
ஆனால் இது வந்து 2 விடை ஆறு 1 விடை இல்லை 3 விடை கூட விடலாங்கண்ணா.
ஓகே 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 ஓகே.
அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்கண்ணா. இது வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு 2 விடைக்கு போட்டு பண்றதுக்கு கரெக்டான ஒரு அமைப்புங்கண்ணா.
ரொம்ப லிமிட்டடான விடைகளை போட்டு அளவான இதுல பண்ணிருக்காங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இப்போ வயதான கோழிங்கெல்லாம் போடுறதுக்காக வச்சிருக்குங்கண்ணா.
சரி சரி. ஓகே, இப்போ இந்த செட்டப்புக்குள்ள யாரோடது இருக்குது? என்ன லைனேஜ் இருக்கு?
ஆனா இதுல வந்துட்டு எஸ்ஆர் ஃபார்ம் சதீஷ்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருங்கண்ணா.
SR farms. Okay okay okay.
ஆமாங்கண்ணா. அவரோட லைனுங்கண்ணா.
சரி சரி.
இதோட விளையாட்டு திறன் பார்த்தோம்னா ஒரு 7 ஃபீட் பறக்குங்கண்ணா.
இது பட்டாக்கொண்டை இல்லைங்களா?
பட்டாக்கொண்டைங்கண்ணா. பட்டாக்கொண்டை.
சேவலோட இதை பத்தி சொல்லுங்க, என்ன திடம் இருக்கு, என்ன நிறத்துல இருக்குது?
ஓகேங்கண்ணா. சேவல் ஒரு 4.25 கிலோ வருங்கண்ணா.
Okay okay.
பட்டாக்கொண்டையில செம்பப்பூதி நேரங்கண்ணா.
செம்பபூதியில இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இதுக்கு போட்டிருக்க வேடை பார்த்தோம்னா அட்வான்ஸ் வேடைங்களை போட்டிருக்குங்கண்ணா.
ஓ ஓகே ஓகே. இப்போ விடைகள் வந்து எப்படி பட்டாக்கொண்டையில தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா இல்லை நார்மலா போட்டிருக்கா?
இல்லை இல்லைங்கண்ணா, நார்மல் கொண்டையில தான் போட்டிருக்குங்கண்ணா.
இப்போ நாளைக்கு யாருக்காவது வந்து பட்டாக்கொண்டை மட்டுமே வேணும், இண்டிவிஜுவலா வந்து பட்டாக்கொண்டையே வேணும், அதுலயே குஞ்சு வேணும்னு கேட்டாங்கன்னா அதுக்கும் நீங்க தனிப்பட்ட முறையில போட்டு கொடுக்க முடியுமா?
பண்ணிக்கலாங்கண்ணா. பட்டா கொண்டைக்கு பட்டா கொண்டையே போட்டாலுமே பார்த்தோம்னாங்கண்ணா 10க்கு 10 குஞ்சுமே பட்டா கொண்டையில வரப்போறது இல்லைங்கண்ணா.
10க்கு 10 குஞ்சு விழுகாது, பட் இருந்தாலும் ஒரு 4 குஞ்சு பட்டாக்கொண்டையில விழுகும் இல்லைங்களா?
2 குஞ்சு 3 குஞ்சு விழுகுங்கண்ணா, கண்டிப்பா விழுகும்.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து தனியா நம்ம பண்ணி இது பண்ணிக்கிறதுங்கண்ணா.
அதுவும் இண்டிவிஜுவலா நம்மளால பண்ண முடியும்.
ஆமாங்கண்ணா, பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்குங்கண்ணா.
Okay okay. இப்போ அடுத்து 2 செட்டுகள் இருக்கு இல்லைங்களா பக்கத்துல, அதுல யாரோட லைனேஜ் எல்லாம் இருக்குது தனித்தனியா?
ஆமாங்கண்ணா. அதுல இது தலைவர் வந்து வெள்ளை செட்டில் இருக்குங்கண்ணா.
Okay okay.
அதே மாதிரி எஸ்ஆர் ஃபார்ம் சதீசன் அவர் கொடுத்ததுலயும் ஒரு வெள்ளை இருக்குங்கண்ணா.
ஒரு இருக்கு.
ம். ஆமாங்கண்ணா.
அதாவது வந்து இதுல வந்து அளவா ஒரு 2 விடையும் ஒரு சேவல் மட்டும் போட்டு தனிப்பட்ட முறையில இறக்குறீங்க.
2 விட ஒரு சேவல். ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே, இதுதான் நம்மளோட தனிப்பட்ட லைனேஜுக்கான செட்டப் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
இது போக அந்த பக்கம் தனித்தனி செட்டப் எல்லாம் நான் பாக்குறேன். அங்கேயும் வந்து மேய்ச்சல் முறையில திருச்சல் முறையில நிறைய கோழிகள் இருக்கிறத பாக்குறேன்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அதுவும் லைனேஜ் கோழிகள் தானுங்களா?
ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் லைனேஜ் தாங்கண்ணா. ஏன்னா இது நம்ம குருத்து வர கோழியும் அதில் விட்டுருவோங்கண்ணா.
ஓகே ஓகே.
பட்டா, கன்னி வெடை, சிக்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம அதில் தனித்தனியாக மேய்ச்சலில் விட்டாதான் நல்லா வளருங்கண்ணா.
சரி, நல்லா வளரும்.
பசுந்தீவனம் பச்சை மேய்ஞ்சிங்கண்ணா அப்புறம் வந்து புழு இதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு தான் கொஞ்சம் ஹெல்த்தியாக வருங்கண்ணா.
ஓகே,
அதுக்காக தான் வந்துட்டு மேய்ச்சல் முறையில் விட்டுருக்குங்கண்ணா.
வருது. சுமாரா நம்ம கிட்ட வந்து எத்தனை தாய் கோழிகள் இருக்கும், எத்தனை விடை இது சேவல்கள் இருக்கும் ப்ரீடிங்காக?
ஓகேண்ணா. சுமாராக நம்மகிட்ட பார்த்தோம்னா ஒரு 250 தாய்க்கோழிகள் இருக்குங்கண்ணா.
Okay okay. Breeding சேவல்கள் ஓ 80 வரைக்கும் ப்ரீடிங் சேவல்.
80 ப்ரீடிங் சேவல் இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
குஞ்சுகள் அப்படின்னா மாசத்துக்கு எவ்வளவு குஞ்சுகள் கிடைக்குது? அதாவது லைனேஜ்ல இருந்து எவ்வளவு குஞ்சுகள் கிடைக்குது, நார்மலா வர்ற குஞ்சுகள் எவ்வளவு கிடைக்குது?
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ லைனேஜ் கோழிங்களில் பார்த்தோம்னா சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 சிக்ஸ் வருங்கண்ணா.
சரி,
அதே மாதிரி
மாசம் ஆச்சுன்னா ஒரு 100ல இருந்து 150 குஞ்சுகள் தனிப்பட்ட முறையில லைனேஜா எடுத்துடலாம்.
தனிப்பட்ட முறையில் லைனேஜ் சிக்ஸில் வருதுங்கண்ணா.
ஓகே
அதே மாதிரி A grade chicks normal chicks பார்த்தோம்னா 200 to 300 chicks வருங்கண்ணா.
ஓகே. 200 300 சிக்ஸ் வருது.
ஆமாங்கண்ணா.
எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இப்ப தனிப்பட்ட முறையில தாய்க்கோழிகளை போட்டு சேவல்களை போட்டு உடச்சு நம்ம அதுல இருந்து குஞ்சுகள் உருவாக்குறோம்.
ஆமாங்கண்ணா.
அப்ப அந்த முட்டைகளை வந்து என்ன மாதிரியான ஒரு அடை காக்கிற மெத்தட் பண்றோம்? அதாவது வந்து இயற்கை முறையில கோழியில வைக்கிறோமா இல்ல இன்குபேட்டர்ல வைக்கிறோமா? அதையும் கொஞ்சம் சொல்லிருங்க.
ஆனால் கண்டிப்பாங்கண்ணா ரெண்டுலையுமே யூஸ் பண்ணிட்டு தாங்கண்ணா இருக்கும்.
Okay
அடையிலையும் வைக்கிறாங்கண்ணா, இன்குபேட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
okay okay
incubator நல்லா குவாலிட்டியான இன்குபேட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
okay okay.
Maybe அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வராதுங்கண்ணா.
MK இன்குபேட்டர்ஸ் நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, எம்கே இன்குபேட்டருங்கண்ணா.
எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய இன்குபேட்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு?
ஆனால் நம்மகிட்ட ஒரு 800 முட்டை எக் வைக்கிற மாதிரி அது ஒரு இன்குபேட்டர் இருக்குங்கண்ணா.
அது ஒரு பெரிய செட்டப் ஒன்று இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே
அது இல்லாமல் 300 எக்ஸ் வைக்கிற மாதிரியும் இன்குபேட்டர் இருக்குங்கண்ணா.
இருக்கு.
அது இல்லாமல் தாய்க்கோழிலையும் நம்ம தனியாக செப்பரேட்டாக வச்சுட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே. ஓ, தாய்க்கோழிலையும் வைக்கிறீங்க, பத்தாவதுக்கு இன்குபேட்டர் யூஸ் பண்றீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஏன்னாங்கண்ணா ஒரு 250 கோழி இருக்கும் போதுங்கண்ணா முழுக்க முழுக்க நம்மளை வந்துட்டு அவையத்திலேயே வச்சு சிக்ஸ் எடுக்க முடியாதுங்கண்ணா.
ஓகே, அதை மட்டுமே எதிர்பார்க்க முடியாது.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே,
அதனால தான் இன்குபேட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். எனக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு சந்தேகம், லைனேஜ் கோழிகளை போட்டு தனிப்பட்ட முறையில் முட்டைகள் எடுக்கிறோம், அதை வந்து இன்குபேட்டர்ல போடுறோம், முட்டைகள் கலந்துராதா, எதுவும் மாறிடாதா, அந்தந்த லைனேஜ் அப்படியே தான் வருமா?
ஓகேங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அதுக்கு என்ன பண்றீங்க?
ஆனால் கண்டிப்பாங்கண்ணா டெய்லி எடுக்கிறப்பவேங்கண்ணா நோட் பண்ணிடுவோங்கண்ணா.
சரி, ஓகே.
இந்த சேவலுக்கு இந்த எந்த செட்டு நம்பர் போட்டிருக்குங்கண்ணா, எந்த செட்டுங்கண்ணா, அதே மாதிரி இந்த சேவலுக்கு ஆனதுன்னு சொல்லி எக்ஸ் வந்து நான் நோட் பண்ணிடுவேங்கண்ணா.
எந்த செட்ல இருந்து வருது? Okay. Ah ஓகே
வீக்லி ஒன்ஸ் வந்து அவன் வைக்கிறதுங்கண்ணா. அப்போ வந்து இந்த இதுன்னு தனித்தனியாக பிரிச்சுப்பாங்கண்ணா.
okay ஓகே.
அதுலேயே வந்து கீழே நம்ம இன்குபேட்டர்லேருந்து கீழே இறக்கி வைக்கிறப்பங்கண்ணா அதுலேயும் நம்மளுக்கு ஒரு 8 இதாக ரேக்காக பிரிச்சிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து தனித்தனியாக நம்ம எக்ஸ் அதில் கலெக்ட் பண்ணி.
ஓ, ஒவ்வொரு செட்டையும் வந்து தனித்தனியாக வந்து அந்த முட்டைகளை உடையருக்கு வந்து அங்கே எடுத்து வச்சிடறோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. அதில் எடுத்து வச்சோம்னா சிக்ஸ் நமக்கு தனியாக வந்துன்னா தனித்தனியாக நம்ம ப்ரூடிங் பாக்ஸில் செட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ட்ரையருக்கு வரும்போது குஞ்சுகள் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா, கலந்துக்காதுங்கண்ணா.
கலந்துக்காது, தனித்தனியாக தான் பிரித்து வைக்கிறோம்.
கலந்துக்காதுங்கண்ணா. தனித்தனியாக அதை ஒரு 8 இதை பிரிச்சிருக்குங்கண்ணா பாக்ஸ்லேயே.
ஓகே, ப்ரூடிங் செட்டப்பும் அதே மாதிரி தான் போடுறீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாக.
தனித்தனியாக போட்டு தனித்தனியாக தான் குஞ்சுகளை உற்பத்தி பண்றீங்க.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது எதற்காக இந்த தனித்தனியாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன் எதுக்காக?
ஓகேங்கண்ணா. ஓண்ணா இன்னும் ஒன்று வந்து மிக்ஸ் ஆயிருங்கண்ணா.
ஓகே
சிக்ஸ் வந்து நம்ம பாக்ஸில் இருக்கிறப்ப கண்டிப்பாக மிக்ஸ் ஆயிருங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி.
அதுக்காகவும் தனியாக பண்ணியிருக்குங்கண்ணா. இப்போ வந்து குறிப்பிட்ட நபர்கள் பார்த்தோம்னா இப்போ இதோட இதுதான் வேணும், சிக்ஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்கண்ணா.
ஓகே, இன்னாருடைய குஞ்சு தான் வேணும்னு கேட்குறாங்க.
இன்னொரு லைனேஜ் தான் வேணுன்றதுக்காக கேட்கறதுக்காக அவங்களுக்காகவும் தனியாக பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே,
இன்னொன்று வந்து விளையாட்டு திறன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காகவும் தனியாக பிரிச்சிருக்குங்கண்ணா.
பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த சேவலுக்கும் இந்த விடைக்கும் ஷூட் பண்ணுறது வந்து எப்படி விளையாட்டு திறன் இருக்கு அதை செக் பண்ணுறதுக்காக மெயினாக பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
சரி, ஓகே பிரதர், இப்போ லைனேஜ் குஞ்சுகளை வந்து உற்பத்தி பண்றீங்க. ஒரு சுமாரா வந்து ஒரு தாய் கோழிக்கு 10 குஞ்சுகள் கிடைக்குதுன்னு வைங்களேன்.
ஓகேங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
10க்கு 10ஐயும் சேல் பண்ணிடுறீங்களா இல்லை உங்களுக்குன்னு ஏதாவது நிறுத்துறீங்களா இங்க பட்டாவாக இருக்கு?
ஆனால் கண்டிப்பாக நிறுத்துவோங்கண்ணா.
ஓகே, எவ்வளோ சுமாரா எவ்வளோ ரேஷியோல பிரிப்பீங்க இதைய?
நிறுத்திட்டு தான் இருக்காங்கண்ணா. ஆனால் மந்த்லி பார்த்தோம்னா ஒரு 50 சிக்ஸ் வந்து நமக்காக தனியாக நாங்கள்.
நமக்காகவே தனியாக ஒரு 50 குஞ்சுகள் வந்து எல்லா லைனேஜ்ல இருந்தும் தனிப்பட்ட முறையில் எடுத்து வச்சிடுறோம்.
ஆமாங்கண்ணா, தனிப்பட்ட முறையில் எடுத்துறேங்கண்ணா.
ஓகே
அதே மாதிரி நம்ம இப்போ ப்ரீடிங்காக ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பட்டாவும் ஒரு விடையும் இது பண்ணுறோம்னாங்கண்ணா, அது வந்து விளையாட்டு திறன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக அது வந்து நம்மளே வச்சுக்கிறதுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே,
அது தனிப்பட்ட முறையில் ஒரு 60 குஞ்சு சம்திங் நிற்குங்கண்ணா.
அந்த மாதிரி ஒரு 50 to 60 குஞ்சு வந்து நமக்காகவே தனிப்பட்ட முறையில் நிறுத்துறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, நமக்காக தனிப்பட்ட முறையில் நிறுத்துறேங்கண்ணா.
சரி பிரதர், ஏற்கனவே இந்த குஞ்சுகள் விற்பனை பத்தி நம்ம பேசியிருந்தாலும் பழைய வீடியோக்குள்ள இப்போ மறுபடியும் கேட்போம்.
சரிங்கண்ணா.
என்னென்ன கேட்டகரியில குஞ்சுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க, என்னென்ன விலை நிலவரங்களை கொடுக்குறீங்க?
அண்ணா நம்மளது வந்து ஏ கிரேடுங்கண்ணா, ஏ ப்ளஸ்ங்கண்ணா, ஏ டபுள் ப்ளஸ்ல கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, இந்த மூணுக்கு என்ன வித்தியாசங்கிறதையும் சொல்லிடுங்களேன்.
ஓகேங்கண்ணா. ஆனால் ஏ கிரேடுங்கிறது நார்மல் சிக்ஸுங்கண்ணா.
ஓகே
நார்மல்னா நல்ல பெருஞ்சாதி விடைக்கும் நல்ல பெருவெட்டு சேவலுக்கும் போகிறதுங்கண்ணா. அதுக்கு போடுற சேவலுமே பார்த்தோம்னா ஒரு விளையாட்டு திறன் உள்ள சேவல் தான் போடுவாங்கண்ணா.
ஓகே, எல்லாமே அதுவும் நல்ல விளையாட்டு திறன் இருக்கக்கூடிய செலக்ட் பண்ணி தான் போடுறோம்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே
ஏன்னா அது வந்து நம்ம 100% கேரண்டி கொடுக்க முடியாதுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே,
அதுக்காக அந்த ஏ கிரேடும் நம்ம உள்ள நிறைய கஸ்டமர்ஸ் வராங்கண்ணா, ஃபேமிலியாக வராங்க.
சரி. ஓகே
அவங்க வந்துட்டு நாம வந்து A plus A double plus rate சொன்னோம்னா என்ன இந்த விலை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்கண்ணா.
ஓகே, கட்டாயமா. அதனால ஏ கிரேட்லேயே கொடுக்குறோம்.
அதுக்காக அவங்களுக்காகவும் நான் ஏ கிரேட் வச்சிருக்கேங்கண்ணா.
என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
அது வந்து பேர் வந்து 1000 கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே
அதே மாதிரி 2.5 மாசத்து சிக்ஸ் 1300 கொடுக்குறேங்கண்ணா.
ஓகே, 500ன்னு கொடுக்குறோம்.
3 மாசத்து சிக்ஸ் 1500 கொடுக்குறேங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே, அதாவது ஒரு கோழியோட ஒரு குஞ்சோட விலை 2 மாசத்து குஞ்சோட விலை வந்து 500 ரூபாய்ன்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ஒரு சிக்ஸோட விலை. ஆமாங்கண்ணா.
இப்போ அந்த A+ அந்த கேட்டகரிக்கு வருவோம்.
ஏ ப்ளஸ் கேட்டகரிங்கண்ணா பட்டாவுக்கு ஆகிறதுங்க, கேரண்டி செட்டு பட்டாக்கு ஆகிறதுங்கண்ணா.
சரி, ஓகே
அது ஒன்றுங்கண்ணா. அப்புறம் திருச்சல் முறையில் மேய்ஞ்சி கொஞ்சம் சிக்ஸ் ஆகுது இல்லைங்கண்ணா, அதுவும் வந்து ஏ ப்ளஸ்ஸாக பிரிச்சிருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே
அது வந்து 3000 பேர் கொடுத்துருக்குங்கண்ணா. 2.5 மாதத்து சிக்ஸாக கொடுத்துட்ருக்குங்கண்ணா.
ஓகே,
அரை கிலோ சைஸ் வந்தால் தான் சேல் பண்ணுவோங்கண்ணா.
சேல் பண்றோம்.
அது 2.5 மாசமா ஆகலாங்கண்ணா, 3 மாசமா ஆகலாங்கண்ணா.
ஆகலாம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த A+ double plus அப்படிங்கிற கேட்டகரிக்கு வருவோம்.
ஓகேங்கண்ணா. ஏ டபுள் ப்ளஸ்ங்கிறதுங்கண்ணா எப்படி சொல்றதுங்கண்ணா, இப்போ எவ்வளோ காஸ்ட் போட்டு யாருனாலையும் வந்து வெளியே எடுக்க முடியாதுங்கண்ணா. அவங்க கிட்ட இருந்து நம்ம கலெக்ட் பண்ணவும் முடியாதுங்கண்ணா.
கட்டாயம். அதாவது இப்போ நம்ம பார்த்த இந்த லைனேஜ் குஞ்சுகளை தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க லைனேஜ்லயே போட்ட குஞ்சுகள்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே,
ஏன்னா அது வந்து விளையாட்டு திறனை பொறுத்து தான் வந்து ஏ ப்ளஸ்ஸா ஏ டபுள் ப்ளஸ்ஸா நான் பிரிச்சுட்டு இருக்கேங்கண்ணா.
பிரிக்கிறீங்க. ஓகே ஓகே
கண்டிப்பாங்கண்ணா.
அது எடுத்தோம்னா ஃபியூச்சரில் நம்ம இதை வச்சே லைனேஜ் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
Okay okay. அந்த A++ விலை என்ன நிலவரம் போயிட்டு
A++ விலை பார்த்தோம்னா பேர் 5000 கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
5000 கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே பிரதர்.
அது வந்து 20லேருந்து 80 1 லட்சம் இந்த மாதிரி இப்போ விலைக்கு எடுத்த சேவலுங்களுக்கு போட்டு எடுக்குங்கண்ணா. அதே மாதிரி
அதாவது 1 லட்ச ரூபா வரைக்கும் எடுத்த சேவல்கள் விடைகள் போட்டு எடுக்கிறதுனால இந்த விலை வருது இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. மெயின் தாய் கோழிங்க பெரிய பெரிய கோழிக்கு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்கண்ணா.
ஓகே,
அதே மாதிரி கன்னி விட செலெக்ஷனாக எது நம்ம எடுத்துக்கிறோமோ அதுக்கு மட்டும் தான் A++ use பண்ணுவாங்கண்ணா.
டபுள் ப்ளஸ் யூஸ் பண்ணுறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேத்துக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருந்தது முதல் இரண்டு வீடியோக்களில். அந்த சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரியே இந்த வீடியோ வந்து நம்ம தெளிவாக எடுத்திருக்கோம். ஸோ ஏன்னா என்ன, ஏ பிளஸ்னா என்ன, A++னா என்ன, லைனேஜ் குஞ்சுகளை எப்படி உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முழுமையாக நம்ம காட்டிக்கிறோம். இப்போ சொல்லுங்க பிரதர், எங்கெல்லாம் வந்து நீங்க டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட சிக்கு வாங்கணும்னா எவ்வளவு நாட்கள் நாங்கள் காத்திருக்கணும், அதை பத்தி எல்லாம் விரிவாக சொல்லுங்களேன்.
ஆனால் இப்போ நம்மளது வந்து ஆல் ஓவர் இந்தியா பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
ஓகே,
பட்டா எல்லாமே வெளியே மங்களூர், கடப்பா இந்த மாதிரி கொடுத்துருக்குங்கண்ணா.
கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரி சேலம் சைடு, நாமக்கல் சைடு, இந்த மாதிரி பொள்ளாச்சி இந்த மாதிரி சைடுலாம் விற்பனை பண்ணியிருக்காங்கண்ணா இதுக்கு முன்னாடி.
ஓகே ஓகே, பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகே
ஆமாங்கண்ணா. இப்போ நம்ம கிட்ட புக் பண்ணுறப்பங்கண்ணா ஒரு 2 to 2.5 மாதம் வெயிட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே
இப்போ ஏன்னா இப்போ குறிப்பிட்ட லைனேஜ் மட்டும் நிறைய பேர் கேட்குறாங்கண்ணா.
ஓகே, சரிங்க சரிங்க.
அவங்களுக்காக வந்துட்டு கண்டிப்பாக வந்து 2 to 2.5 மாதம் ஆகாமல் நம்ம சேல் பண்ணுறது இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே
அப்போ வந்துட்டு அவங்களுக்கு நம்ம தனியாக பண்ணும்போது இப்படி வெயிட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா. ஏன்னா இது வந்து உயிருள்ள பொருளுங்கண்ணா.
ஓகே, கண்டிப்பா.
அதனால கண்டிப்பாக வெயிட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. தரமான பொருளை எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா புக்கிங் போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கான குஞ்சுகளை நீங்க உருவாக்குறீங்க.
ஆமாங்கண்ணா.
அப்படி எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அப்படி இருக்குங்கன்னா நம்ம மேபி உருவாக்கிட்டு தாங்கண்ணா இருக்கோம்.
ஓகே, உருவாக்கிட்டு தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வந்து அந்த டைம் பீரியடுங்கிறது வந்து இருக்கும்.
அதுல வந்து ஆமாங்கண்ணா 20 நாள்லையும் கொடுக்கலாங்கண்ணா, 10 டேஸ்லையும் கொடுக்கலாம், 30 டேஸ்லையும் கொடுக்கலாம்.
ஓகே
ஆனால் குறிப்பிட்ட லைன் கேட்கறவங்களுக்கு அது இது எப்போ டைம் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துறதுங்கண்ணா. 2 to 3 மாதம் ஆகலாங்கண்ணா.
ஓகே பிரதர், இப்போ ஏதாவது அட்வான்ஸ் ஏதாவது பே பண்ணி புக்கிங் போடணுமா, அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லிருங்களேன்.
ஆமாங்கண்ணா. ஒரு அட்வான்ஸ் ஒரு 500 பே பண்ணி புக் பண்ணுற மாதிரி இருக்குங்கண்ணா. ஏன்னா அப்பதான் வந்து நாம நோட் பண்ணி வைக்கிறது கரெக்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா 1-2 பேர் அட்வான்ஸ் போடாம 1-2 பேர் சொல்றாங்கண்ணா, அவங்க வந்து ஃபியூச்சர்ல வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்னு ஒரு டவுட்டுங்கண்ணா.
ம், தெரியாது, அவங்களுக்காக நம்ம ஹோல்ட் பண்ணி வைக்க முடியாது.
ஆமாங்கண்ணா. ஏன்னா இப்போ அட்வான்ஸ் பே பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வாங்குவாங்கண்ணா.
ஓகே ஓகே
அதனால அவங்களுக்காக அது ஒரு 500 ரூபா பே பண்ணி புக் பண்ற மாதிரி இருக்குங்கண்ணா.
பிரதர், இப்போ என்னதான் நம்ம வீடியோக்களை காமிச்சாலும் நம்ம தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு செட்டப்பையும் நம்ம யார் யாரோட லைனேஜ் அப்படின்லாம் சொன்னாலுமே மக்களுக்கு டவுட் வந்து சில சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
அப்படி இருக்கிறவங்க நேரடியாக வந்து நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி புக்கிங் போடலாமா, குஞ்சுகள் வாங்கலாமா, அதற்கு என்ன மாதிரியான ஒரு மெத்தடை நீங்க ஃபாலோ பண்றீங்க?
கண்டிப்பாங்கண்ணா. நானுமே நிறைய பேர்த்த வந்து நேரடியாக வந்து புக் பண்றதா சொல்லியிருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகே, அதாவது நேர்ல வந்து பார்த்துட்டு தாய் தகப்பனை பார்த்துட்டு புக் பண்ணலாம்.
நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்கண்ணா. இந்த ஆமாங்கண்ணா, நேர்ல வந்து தாய் தகவலை பார்த்து இந்த இந்த கம்பார்ட்மெண்ட்ல இந்த விடை விட்டுருக்குன்ட்டு அந்த விடைக்கான சிக்ஸ் கேட்கறவங்களும் இருக்காங்கண்ணா. அதுவும் புக் பண்ணியிருக்காங்கண்ணா.
ஓகே, பார்த்துட்டு இருக்கவங்க மறந்துடாதீங்க, ஒரு முக்கியமான பாயிண்ட், இதை நோட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஒரு லைனேஜ் தான் வேணும், இந்த சேவலுக்கும் இந்த விடைக்கும் பிறந்த குஞ்சுகள் தான் வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட ஹெசிடேட் பண்ணாதீங்க, நேரா கிளம்பி வாங்க. பண்ணையில வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு மணி பிரதர் இங்கே தான் இருப்பாரு, அவர்கிட்ட வந்து புக்கிங் போட்டு போங்க. என்ன பிரதர், வெறும் வீடியோக்கள் பார்த்து மட்டும் புக்கிங் போடுறதை விட நேர்ல வந்து கண்ணார பார்த்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா திருப்தியா இருந்தா மட்டும் குஞ்சுகள் வாங்குனீங்கன்னா போதுமானது.
ஓகேங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
என்ன பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா
அதாவது வந்து ஏற்கனவே நம்ம 2 வீடியோக்கள் பண்ணியிருந்தாலும் அந்த வீடியோக்கள் பார்க்காதவங்களுக்காக கீழே ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அந்த 2 வீடியோ பாத்துருங்க. ஏற்கனவே வீடியோக்கள் போட்டு பண்ணியிருந்தாலும் இந்த வீடியோ வந்து சில சந்தேகங்களை தீர்க்கறதுக்காகவே, இந்த லைனேஜ் குறிப்பிட்ட சில சந்தேகங்களை தீர்க்கறதுக்காகவே நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ரொம்ப தெளிவா விளக்கமா யாரோட லைனேஜ் எல்லாம் இருக்குது, அதை எப்படி வந்து தனிப்பட்ட முறையில ப்ரீடிங் பண்றோம், அதுல இருந்து குஞ்சுகளை உருவாக்கி எப்படி சேல் பண்றோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொன்னீங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப விளக்கமாவும் இருந்தது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
பாக்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்கண்ணா.
மீண்டும் ஒரு வீடியோவில் இணைகிறோம். அதுவரை நன்றி.
நன்றிங்கண்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.